இன்றைக்கி வந்து நம்ம சப் கலெக்டர் ஆஃபீஸில் வந்து மனு கொடுத்துருக்கோம். மனுவில் இந்த கோரிக்கையை தான் கொடுத்துருக்கோம். என்ன கோரிக்கை கொடுத்துருக்கோன்னா, கண்டிப்பாக இது முழுக்க முழுக்க பிரசாதம் கிடையாது, வெளிநபரால் தயாரிக்க தயாரிக்கப்பட்டு கொடுக்கப்பட்ட ஒரு உணவு அப்படின்றத அறநிலையத்துறை அறிக்கை கொடுக்கணும். தனிநபரால் செய்யப்பட்டது தனிநபருடைய தவறு. ஏன்னா இது கோயிலுடைய நற்பெயருக்கு அவ அவமதிப்பு ஏற்படுத்துகிற மாதிரி, இது களங்கம் ஏற்படுத்துகிற மாதிரி தானே ஆச்சு. கோயில் எவ்வளோ வருஷம், எட்நூறு வருஷம், ஆயிரம் வருஷம் கலந்து நல்லா இந்த நெஞ்சு நிமிர்ந்து நின்று வாழ்ந்து கொண்டு இருக்குது. அதை ஒரே ஒரு பாம்பு ஆல் வந்து ஒரு பேர் கெட்டு போன மாதிரி ஆயிடுச்சுல. அது பாம்பு இருந்தது உள்ளே இருந்த ஒரு புரோகிதர் செஞ்சதோ இல்லை உள்ள இருந்த ஒரு சமையல்காரர் செஞ்சதோ அன்னதான் அதிலெல்லாம் பண்ணியிருந்தால் கூட ஆமான்னு சொல்லி ஏற்றுக்கலாம். அதை எப்படி மாற்றணுமோ மாற்றிக்கலாம். சம்மந்தமே இல்லாமல் யாரோ ஒரு நபர் அவருடைய தன்னுடைய சொந்த தொழில் நோக்கத்துக்காக அவர் செஞ்சுட்டு அந்த பழியை வந்து கோயிலுடைய நற்பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்துறதுமா இருக்கிறது தான் மனசு கொந்தளிக்குது. இந்த சமையலை சிவனுக்கு படைப்பாங்களா? இந்த சிவனை இந்த இந்த சமையலை வந்து மரகதாம்பிகைக்கு படைப்பாங்களா? சாமின்னும் போது பயம் தானாக வரும். அந்த சாமிக்கு படைக்கணுன்றதை க கண்டிப்பாக இது வந்து உறுதிப்படுத்தணும் அறநிலையத்துறை. ஏன்னா சாமிக்கு படைச்சாதான் அது பிரசாதம். படைக்குதுன்றது சொல்லிட்டாவே செய்கிறவங்க கரெக்டாக செஞ்சுருப்பாங்க. இது இங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுசும் இதை செய்யணும். தமிழ்நாடு முழுசும் எல்லா கோயில்கள்லையும் ஒரு பொருளாதார ரீதியாக இது ஒரு லாபஸ்தா லாப நோக்கோட வெளியே எங்கேயோ சமையல் செஞ்சு அப்படியே எடுத்து வந்து விற்கிறத தவிர்த்துட்டு கண்டிப்பாக தெய்வத்துக்கு படைச்ச பிறகே பிரசாதம் கொடுக்கணும் அப்படின்றது ஒரு வேண்டுகோளை நாங்கள் எடுக்கிறோம்.